இரண்டாயிரத்தி நாலில் இருந்து இதுவரைக்கும் இதய கணி பத்திரிகை வந்து தவறாம தொடர்ந்து எங்க வீட்டுக்கு வரும் ரொம்ப ரொம்ப

அவர் நடிச்ச பிலிம்ஸோட படங்களோட சில காட்சிகள் நிறைய விஷயங்கள் இதுல பதிவு பண்ணிட்டே இருக்காங்க இருபத்தஞ்சாவது வருடம்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது எவ்வளவோ பத்திரிக்கை வந்து 知道。 தொடர்ந்து வாழ்த்த <manager> <the speaker> <laughs>

செய்தியாளர்கள் நம்முடைய சிறப்பு வருகையாளர் அன்பு புதிய சகோதரி தேவகாந்தியாளர்களுக்கு முழுத நிகழ்ச்சியின் அவர்களுக்கு வெள்ளி விழா மிக சிறப்பாக மூன்று மொழியில் இதுவரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இப்பொழுது நம்முடைய சகோதரின் தேவையான வருகை மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் அவர்களுடைய நன்றி